இது இருந்தா அப்படி மாம்பழம் எப்படி சண்டை முடிகிற வரலையும் எடுக்கணும். சரி, பீஸ் சண்டை முடிகிற வரலையும் எடு.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. ரசிக்க ரசிக்க இனிக்கும் தீஞ்சுவையினை தீண்ட கூசுகிறார்.
ஐயோ அண்ணா, அண்ணா, அண்ணா தர்மநந்தனா, அண்ணா தர்மநந்தனா, தம்பி பீமா, விட்றா விட்றாதே, விட்றா விட்றாதே. ஐயோ அண்ணா தர்மநந்தனா, ஏய் நான் ஐயோ நான் என்ன செய்வேன்?
தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார, தள்ளி உட்கார, தள்ளி உட்கார, தள்ளி.
நான் அவதி பட நானாச்சே அண்ணா. ஐயோ
பாடு பாவம்.
என்னை அடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம். நான் அடிப்பட்ட ராஜாவில்லை
சண்டை முடிகிற வரலையும் எடு ப்ளீஸ். நம்மளுக்கு அதான் பாதி எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். அவன் யூடியூப்ல போடுறான் அவனும்.
இந்த சந்தானம் பூசஞ்சேரி. எனக்கு இங்க தணல் போல எரியுதாரே. இனி அங்கமெல்லாம் நோகுதாரே அண்ணன் தம்பி.
இனி அநியாயம் செய்யாதே. என்னை விட்டு விடு, விட்டு விடும்.
இதுடா பப்புனா
என்னை வேதனையே செய்யாதே. ஐயோ அண்ணா, அண்ணா, அண்ணா தர்மநந்தனா, என்னை காப்பாத்துண்ணா.
விட்டு விடடா தம்பி,
அண்ணா
பீமசேனா விட்டு விடடா என் தம்பி. தம்பி விடு, ஏண்டா ஏண்டா விடு, ஏண்டா ஏண்டா
அண்ணா தர்மநந்தனா, என்னை காப்பாத்துண்ணா, காப்பாத்து.
விடடா என் தம்பி. விட்டு விடடா என் தம்பி.
பையன் ஓட்டாய்
தம்பி தூரியா தன்னை யாரெல்லாம் செய்யாதே. வேண்டாமப்பா.
அண்ணா, அண்ணா என்னை காப்பாத்துண்ணா. அண்ணா, அண்ணா என்னை காப்பாத்துண்ணா. அண்ணா அடிக்கிறான், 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 அடிக்கிறான் அண்ணா. என்னை காப்பாத்துண்ணா. ஒதுக்குறான், ஒதுக்குறான். ஐயோ
தம்பி மாமா
அண்ணா, என்னை காப்பாத்துண்ணா, என்னை காப்பாத்துண்ணா, என்னை காப்பாத்துண்ணா.
மாமா வாங்க மாமா தம்பி மாமா இருந்து வா.
அண்ணா,
இங்க இந்த பாரு, நீ கோபத்தோட பீமா இருக்கா, போ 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 போ. யார் அவன்? என் தம்பி, என் அன்பு மின்னமா கிடையாது.
அப்படியே ரெண்டுமே தெரியும். தெரியுற மாதிரி எப்படி எடுக்கிறது? சரி, இது மட்டும் தெரியும்.
நல்லவன், கொடுத்துருவான் நாட்டை. மாமா தந்துருவான் நாட்டை வாங்குறேன், பீமனை விட்டுட்டு விடாத. தம்பி
அண்ணா, அண்ணா தர்மநந்தனா, என்னை காப்பாத்தண்ணா, என்னை காப்பாத்தண்ணா, என்னை காப்பாத்தண்ணா.
ஆ ஆ
அண்ணா, ஐயோ, ஐயோ, பாருங்க. ஐயோ, ஐயோ
தம்பி மாமா கூட்டி வா.
ஏன் ஆத்திரப்படுகிறாய்?
தம்பி தம்பி
தர்மம் சமிஞ்ஞா பேசி அண்ணன் தம்பியோட உறவு கொண்டு
எவ்வளவு பேர் ரொம்ப மோசமாக்குறான் ப்ரோ.
யாரு தம்பி?
நாட்டை வெற்றி பெற்று வருவாய் என்று யாரு பையன்?
நீ யாரு? நாட்டுக்கு அரசன். ஏய் இந்த பாரு, இது யாரு? நாட்டுக்கே பேரரசன்.
என்ன உனக்கு தெரியுது அந்த பொறுப்பாக்கு அண்ணா, உனக்கு தெரியுது அந்த பொறுப்பாக்கு பையனுக்கு தெரியும் பண்ணுது.
நீ பேரரசன், நான் இளவரசன். வாங்க வாங்க. அமரு. நீ என் காலில் தெரியல. இவன் யாரு?
உட்கார்ந்து சும்மாதான்
அமரக்கூடியவர். இவன் என் கால விழுறான். விடக்கூடாது, விடக்கூடாது, விடக்கூடாது.
அப்பா என்ன வசதி, காலை கூட பிடிக்கலாம் பிடிச்சாதானே.
நான் தான் தம்பி.
அண்ணா அண்ணா
எதுக்கு நமக்குள்ள சண்டை? நீ ஏன் நாட்டை ஆழ்ந்துரு இருந்தாலும் உள்ள பிரகாரம் பாதி ராஜ்யத்தை கொடுத்துரு.
பாத்தியாப்பா அண்ணா, நாட்டு 56 தேசத்தையும் நீ ஆட்சி செய்.
ஆட்சி செய்.
இருந்தாலும்
ஒரு பேச்சுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா மட்டும் போதும்,
உங்களுள்ள பிரகாரம் பாதி ராஜ்யம் கொடுக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
சொன்னால் போதும். ஆமா.
அண்ணா நான் கொடுமாட்டேன்னு சொன்னேன்னா, நீ வந்து கேட்டு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னா, ஏங்க என் அண்ணன் வந்து கேட்டு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னா, எவனோ சும்மா கிடந்தவனெல்லாம் வந்து கேட்ட நாட்டை கொடுத்துருவேனா?
இது தம்பி.
எப்படிங்க? சம்மந்தம் இல்லாத வந்தவனால கேட்ட நாட்டை கொடுத்துருவேனா? இல்ல நீ கேட்கற மாதிரி கேட்டு அவன் கூட அடிச்சுன்னு போயிடலாம் இல்லையா? அதனால நான்
இந்த கம்மநாட்டு பையன் கொடுப்பான், அந்த கம்மநாட்டு பையன் வாங்கிட்டு போவான்.
தம்பி,
அதனால என் அண்ணன் தர்மம் வந்து கேட்டு நான் நாட்டை கொடுக்கல கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா இதுல இருக்கிறவங்க யாரா எல்லாம் இருக்கட்டும், செருப்பை குண்டு அடிங்க நான் வாங்கிட்டு போயிடுவேன்.
சரி,
இவர் வந்து நாட்டை கேட்டாரா?
இல்ல
இது தவறுதான், தவறுதான்.
அண்ணன் தம்பியை அடிச்சு, அண்ணன் தம்பியை அடிச்சுக்கலாம் கூடிக்கலாம். ஏன் மத்தவனா நீ இவங்களை தூது அனுப்புற?
அந்த சம்மந்திங்கெல்லாம் வர்றாங்க.
என் முகத்துல முடிக்கிறதுக்கு உனக்கு என்ன? நேரம் வந்து தம்பி நாடு குடுறான்னு கேட்டா கொடுத்துட்டு போறேன், வீடு குடுறான்னு கேட்டா கொடுத்துட்டு போறேன், நல்ல நீர் வேணும்னு கேட்டா கொடுத்துட்டு போறேன்.
ஆமா ஆமா
அதை விட்டு விட்டு சும்மா மாடு ஆடு மேய்க்கிறவனெல்லாம் போய் வாங்கின்னு வாடான்னா இதெல்லாம் பூசணி கப்பலா காயா?
அதானே
தம்பி, அப்படி
ஆ ஆ சரி சரி. அப்பா
நீ பாதி நாட்டை கொடுக்கறதா பரவாயில்ல, 5 பேருக்கு 5 ஊராக கொடு.
ஆ ஆ அப்படியா
போதும்.
அண்ணா தர்மநந்தனா, நீ வந்து கேட்டு நான் இந்த ஊருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா?
தாத்தா தாத்தா
இல்ல இல்ல
நான் கொடுக்க மாட்டேன்னு நான் சொன்னேன்.
என் தம்பி மனசு பத்தி எப்படி மனசு?
கேட்டியா? நல்ல மனுஷன்,
நல்ல மனசு.
5 ஊரு ஏண்டா?
உள்ள நல்லா.
ஊது வச்சு
5 ஊரு இல்லடா நாட்டிலே 56 தேசத்திலே இல்லையா?
அதானே
23
மூன்றரை வாங்கிக்கப்பா.
மச்சான் குறி தாத்தா
23
மூன்றரை
பெருப்பட்டு வேணும்.
கொடுக்கறதுக்கு நான் தயார்.
தயாரு.
நீ வந்து கேட்டியா?
இல்ல நான் ஆத்து
தவறுதான், நான் கேட்கல.
நீ வந்து கேட்டியான்ற, நீ வந்து கேட்டியான்ற.
கேட்டேன்.
தம்பி அடிக்காத.
அடிக்கிறான் அண்ணா, அண்ணா அடிக்கிறான்.
தம்பி தம்பி
பாத்தியா? ஆஹா, பாடுவா பையனுல. ஏண்டா இல்ல எவ்வளோ போய் இந்த நாடு நாடு உனக்கு நாடு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
தம்பி
மாமா டேய் டேய், இங்க படுறா, இங்க பாரு, புடுங்க கூட முடியாது. ஆமா அண்ணா பாடுறான், முறைக்கிறான், நான் முறைக்கிறான், முறைக்கிறான், என்ன முறைக்கிறான், உன்னை முறைக்கிறான், பாக்குறியா?
தம்பி பொறுமை தம்பி. என் தம்பி எதுவும் செய்ய மாட்டான், எதுவும் செய்ய மாட்டான், எதுவும் செய்ய மாட்டான்.
ஐயோ என்னது
தம்பி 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 அடி இல்ல தடகறான், அடி இல்ல தடகறான். அப்பா அப்பா
எவ்வளோ போய் உன் மட்டும் எந்த ஜாதி பிறந்துக்குவான்?
யாரா தம்பி வேண்டாம் மாட்டான், கொடுத்துருவான். அவன் திருந்துட்டான், நாட்டை திருப்பி கொடுத்துருவான், பயப்படாத தம்பி.
எப்போ ஆ சரி.
சரி, 5 வீடு வேண்டாம், 5 பேர் தங்குவதற்கு ஒரே ஒரு வீடு, அது போதும்.
ஆ ஐயா பாதி ராஜ்யத்தை குடுன்னு கேளு, கொடுக்குறேன். ஏன் ஒரே வீதி கேட்குறேன்?
அதானே
உனக்கு சத்தம் இருக்குது, உனக்கு உரிமை இருக்குது. இனி யாரு?
அதானே.
எங்க சித்தப்பா பையன் அண்ணன், உனக்கு உரிமை இருக்குது, சத்தம் இருக்குது, கேட்கலாம். நீ ஏன் ஒரே வீடு கேட்கிற? கேளு கேளு கேளு, என்ன தானே கேட்கிற, தம்பியை தானே கேட்கிற. கேளு கேளு, இன்னும் கேளு, இன்னும் கேளு.
ஆமா ஆமா, தங்குவதற்கு இடம் கொடுத்தால் மட்டும் போதும்.
நீ வந்து கேட்டு நான் இடம் கொடுக்க மாட்டேன் சொன்னா நீ வந்து கேட்க வேண்டியதானே, ஏன் நீ வரல?
சரி.
அதான் என்ன மனசுக்கு ஒரு கஷ்டம்.
ஓ சரி தம்பி, நாட்டை நீயே ஆண்டுக்கோ, நீயே பேரரசர், பேரரசர், சிற்றரசர், இப்படி ஆட்சி செய்யலாம்.
ஆ ஆ ம் சரி, சித்தரசர். ஆ ஆ அப்படியா?
தன்னை மட்டும் சொன்னா போதும். ஆமா.
சொல்லு அண்ணா தர்மநந்தனா, சொல்லு. அண்ணா காடாண்ட பாண்டவருக்கு நாடாது வீடாது, ஏ தர்மா, இந்த காடாண்ட பாண்டவருக்கு நாடாது வீடாது. அட கொடுத்தானோ நாட்டனா கொடுத்தானோ, ஏய் கொடுத்தானோ நாட்டனா கொடுத்தானோ.
ஏய், இத பாரு, சண்டையில என்ன உப்பாரி கிடையாது.
ஆ சரி ஆ
முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிச்சு, கடலெல்லாம் கடந்து வந்துட்டோம்.
ஆ ஆ
காவாயை தாண்டறதுக்கு என்ன பாரமா இல்லையா?
ஆ ஆ
இந்த துரியோதனை ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு ஐடோவோட அந்த திருட்டு வக்கால ஓடி, அந்த திருட்டு வக்கால ஓடி
ஆ
ஆ ஆ
ஐடோவோட இல்லையா?
ஆ
ஐடோவோட தூது அனுப்பிக்கிறான்.
ஆ ஆ
இருந்தாலும் தொட்டு நக்கிறதுக்கு ஒரு மண்ணு கிடையாது.
நிறைய பேச. ஆ ஏய் வாடா.
ஏய் வாடா. டேய் தேவடா பையா. டேய்
ஏய் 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 அதான் கபடிக்கு வாடா.
டேய்
ஏய் வாடா வாடா ஏய் வாடா.
ஏய்
ஏய் வாடா வாடா. ஏய் வாடா.
டேய் டேய் டேய்
ஏய் ஏய்
நிறுத்துடா, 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 டேய், நிறுத்துடா,
வாடா. ஏய் வாடா. ஏய் வாடா. அட கபடிக்கு வா.
வாடா
நிறுத்துடா, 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 டேய், நிறுத்துடா, நிறுத்துடா.
ஏய்
ஏய், என்ன சண்டை? ஏய், என்ன சண்டை?
ஏய் மகாராஜா, நாங்க ரெண்டு அண்ணன் தம்பி.
என்ன சண்டை? என்ன சண்டை? சரி, இதுல யாரு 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 தம்பி?
அவன் அண்ணனா இருக்கும்போது நான் தம்பியா இருந்தேன்.
ஆ,
நான் தம்பியா இருக்கும்போது அவன் அண்ணன் இருந்தான்.
சரி,
இப்ப நீ என்னடா ஒரு வேலை
ஏய் நீ என்ன?
போடா போடா போடா.
ஏய் என்ன ஒரு
என்ன வருவு? என்ன வருவு? என்ன வருவு?
என்ன ஒரு
என்ன வருவு?
நான் சமைச்சு வேணுங்க.
ஏய் ஏய்
ஏய் அவன் அண்ணன், நான் தம்பி.
என்னடா சண்டை?
எங்களுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்க மாட்டேன்றாங்க.
சொத்து பிரச்சனையா?
ஆமா,
ஏண்டா, யாரோட சொத்து?
எங்க சொத்துங்க?
ஏண்டா இப்போ தம்பி சொத்து பிரச்சனைக்கு வரான், நிலத்து பிரச்சனை வரான், வீடு வாசல் பிரச்சனை வரான்.
ஆமா, ஆ ஆமா, ஆ நான் குடிக்கிறேன்.
ஏண்டா அவனுக்கு சேர வேண்டிய பாக்க தண்ணி கொடுக்க வேண்டியதானே? ஆமா,
ஏய் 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 கொஞ்ச நேரம் ஏய் கொஞ்ச நேரம் ஏறா, கொஞ்ச நேரம் ஏறா.
ஏய் கொடுக்க மாட்டேங்கிறா. ஏய் கொடுக்க மாட்டேங்கிறா.
ஏய் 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 நான் குடிக்கிறேன்.
இருடா. அண்ணன் தம்பியா பிறந்துட்டான், அவனுக்கு பாதி வாங்க கொடுக்க வேண்டியதானே?
ஆ
ஏன் கொடுக்க மாட்டேன்? நீ ஒரு வீடு கொடு, ஒரு வாசல் கொடு.
ஏய் ஏப்பா நான் குடுக்குறேன். டேய் நான் குடிக்கிறேன் மகாராஜா, நான் குடிக்கிறேன்.
சரி, ஆ
நீ பகாலி நீ குடுற.
தம்பி துரியோதனா, பார்த்தால் நீ நாடு கொடுப்பதா இல்ல மறுக்கிறாய்.
ஆ ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ அட்ரஸ் சக்கர் இவன்
பார்த்தால் நிராதப்படி இருக்கிறாய். சரியா? நான் வாள் தருகிறேன். இந்த வாளை எடுத்து பீமனை கொன்று விட்டு நீ ஏன் நாட்டை ஆளு.
அதானே இந்த மாதிரி அண்ணன் நாலு அண்ணன்
பிளானோட தான் வேலை வைக்கிறான். ஆ தம்பி கொஞ்சம் தம்பி கொடுப்பானா?
நாலு வந்தாரு.
இல்ல.
இதுதான் பிளான் இருக்குது எனக்கு வேணாம்.
கையை வலிக்கிற பையன். சரி சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
ஆ சரி,
கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஆஹா, இன்னும் ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிடும். சண்டே முடிஞ்சிடும்.
ஒரு வேளை சத்தமாக்குமோ?
முடிஞ்சிடும்.
இந்த வாழை பார்த்தா தர்மர்னு பேர் எழுதிட்டு அவர் எடுக்கக்கூடிய ஆயுதம். இது பார்த்தா அந்த மக்கள் ஒரு சண்டைக்கு வர மாட்டான். சரி வேணாம். அதனால இப்ப என்ன கேக்குற?
தர்மம் சண்டை போட்டா
மருமகனே தெரியாதனா
மூணாவது வந்த வேலை தான் யூஸ்.
வேறதான் திருட்டு உக்காராவாடி கேளியா நல்லா ஆக்கு புடுங்குற மாதிரி கேட்போம்.
இவன் இல்லாத போயிருச்சுன்னு வச்சுக்கோ, அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருந்திருக்கும். இவன் வந்து தான் கொடுக்குறேன்னு நாட்டை போய் கொடுக்க மாட்டேன்னு உன் பங்காளி மச்சான் சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டையை வளைச்சு எங்க வீட்டுக்கு போன போனா எங்க வீட்டுல இருக்க
ஆட்டாத போடுறா.
என்ன பண்ண முடியும்?
மருமகனே தெரியாதனா நீ யாரும் இல்லை.
என் முகத்துல முடிக்காத, இந்த நாய் முகத்துல வேணுமான முடி.
உனக்கு போடு, உனக்கு போடு, உனக்கு போடு. நீ ஒண்ணு
அடிச்சு விட்டு அவர் பின்னாடி போய் ஒளியிற அவ்வளவு பயங்கர ஆள் என்னன்னு கேட்டீங்க.
என்னடா முடி முடிப்பியா? திருட்டு மக்களை ஓடிங்களா?
மருமகனே தெரியாதனா பாண்டவர்களோடு சேர்ந்து எத்தனை ஆண்டு காலம்
ஏன் சரி
அங்க எங்கேயோ போறாங்க போறாங்க, அங்க போடுற நடக்கிறப்ப
13 வருஷம் வனவாசம், 17 நாள் யுத்தம் எல்லாம் சேர்ந்து 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஏன் கூட வர? யாருக்கு? எனக்கா அவருக்கா?
எனக்கு
அப்படி திரும்ப அங்கதான் பேசினுங்கிறாங்க.
எனக்குதான். எனக்கு ஒண்ணு எனக்கு
10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
சரி.
யாருமே உதவி இல்லாத பாண்டவர்களுக்கு துணையாக போனேன்.
ஆ
எனக்கு யாதொன்றும் அவர்கள் பலன் இல்லை என்பதை தெரிந்தேன்.
ஆ சரி,
அதனால ஒன்னு சொல்ல போகிறேன், கடைசி அத்தியாயமாக.
சொல்லு சொல்லு.
ஆனா முடிவு காலம் வந்துவிட்டது.
ஆ சரி.
அதனால் இப்ப நான் சொல்லுகிற வார்த்தையை நன்றாக நீ கேட்க வேண்டும்.
ஆ
அப்படி கேட்டதை உண்டா?
ஆ
அப்படி கேட்டதை உண்டா நீ பிழைத்து போவாய்.
ஆ
நானும் உன்னோட உன் கையில தனரேகை அதை கொடுத்தேன், நானும் கொடுத்துக்குவேன்.
நான் போயிட்டு
அதனால நான் சொல்லுகிற வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை, அது சொல்லட்டுமா?
ஏங்க பாப்பா, எங்க இருக்கிறத வாங்கிட்டு போய் மச்சான் மரம் பொழுங்கி வைக்கிறதுக்கா?
அதானே போய் நம்ம இருந்தா கொடுக்க வேண்டியதான், வீட்டுக்கு கொடுக்க வேண்டியதானே.
ஆ
சரியா?
ஆ ஆ
அப்படி இருக்கிற போது கடைசி அத்தியாயம் பீமனுக்கு உனக்கு அமர்கலம் நடக்கிறது.
ஆ சரி.
அது வேணாம். ஒன்று, பாண்டவர்கள் 5 பேர்கள், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவன், 5 பேர்களுக்கும் கௌரவர்களுக்கு தான் பகை.
ஆ ஆ ஆ ஆமா.
உற்றோர் உறவினர் என்று சொல்லக்கூடிய மச்சான் மாமன் அவர்களெல்லாம் பகை இல்லை.
ஆ பகையில்ல.
அதனால இப்ப கடைசி அத்தியாயமாக நீ அமர் செய்ய போவது யாரோட போர் புரிய உனக்கு ஆசை இருக்குது?
ஆ ஆ ஆ அப்படி கேளு.
என்ன அதானே?
நறுக்குன்னு கேட்டேன், அங்கத்துக்கு சோர்த்தன மாதிரி கேட்டேன்.
அப்ப அதுக்கு முன்ன பீச்சு இருப்பாரோ?
இப்ப கேட்கலையா? இந்த கேள்வியை முன்னே கேட்டிருந்தான்னு வச்சுக்கோ, பாரத சண்டை முடிஞ்சே போயிட்டு இருக்கோம். நான் ஆட்சி பீடத்துல உட்கார்ந்து அமைதியா ஆட்சி செய்திருப்பேன். 5 பேர்களிலே ஐவர் ராஜாக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அவர் மீதிலே யார் மீதில் சண்டை செய்ய அவனுக்கு ஆசை?
யார் மேல ஆசை? அது சொன்னீங்கன்னா உன்னோட திறமையை நான் பாக்குறேன்.
இப்ப கேட்ட கேள்வி மிக நன்றி பகவானே.
என்ன
நான் யாரை கேட்கறேன் அவனை அனுப்பி வச்சிடுறியா?
இனிமே நான் அதுதான் கேட்டுனுக்கிறேன்.
ரைட்டு. யாரை கேட்கலாம்?
கேளு.
யோசனை பண்ணு. மெமரிக்கு வேலை கொடு, மெமரிக்கு வேலை கொடு.
நீ யாரை கேட்கலாம்? இது மக்களை ஒளி உழ வைக்கிறேன் பாத்தியா? ஏண்டா என் குடும்பத்தை பழங்கிக்கியா? யாரை கேட்கலாம்? தர்மனையா பீமனையா?
யார கேளும் மனசுக்கு படுத்த.
அப்பா உன்னை கேட்கலா சாமி. ஐயா யாரை கேட்கலாம்?
வாயர்கள் வாயர்கள்
பீமனா அர்ஜுனா யாரை சொல்லி கேட்கலாம்? நம்ம
நகலன கேளு
யார் அனுப்புவாங்க?
துரியோதனா, நகலனை அனுப்ப சொல்லு.
அன்றா சக்கா எடுத்து கொடுத்தாரு பாத்தியா?
அவன் தான் சின்ன பையன், பலத்துல கம்மி.
ரைட்டு. மாமா, நான் சண்டை செய்ய வேண்டும் ஆனால் என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி சக்தி வாய்ந்தவன், சாமர்த்தியம் உள்ளவன், பராக்கிரமம் உள்ளவன்.
யாரு? சாமர்த்தியம் உள்ளவன்,
என் சண்டைக்கு நான் அவனுக்கு நிகராக சமர் செய்ய வேண்டும் ஆனால் எனக்கு நிகரான ஆளு நகுலனை சண்டைக்கு அனுப்பு.
நிகரானவன். அது தவறு. நீ சொல்லுகிறதே ரொம்ப ரொம்ப தவறு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா உனக்கு பாரதம் ஏற்பாடு செய்தவன் யார் தெரியுமா?
ஆ யாரு?
யாரு? சகதேவன்.
ஆ சரி.
சாத்திரம் சொன்னவன் சகதேவன்.
ஆ
அவனை நீ அமருக்கு அழைக்கிறாய்.
ஆ ஆ
சரிதா? சகதேவனை அமருக்கு அழைக்கிறாய்.
ஆமா.
சரி, நல்லது.
ஆ
பாண்டவர்களே நாட்டிலேயே ஐந்தாவது வெள்ளை சகதேவன், சாஸ்திர வல்லன் சகதேவன் அப்பேற்பட்டவனை அமருக்கு அழைக்கிறாய்.
இந்த என்னடா திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றாங்க. டேய் கட் பண்ணிடலாமான்னு கேட்டா
ஆ ஏன்?
உனக்கு தெரியாதா? அவன் சின்ன சிறு பிள்ளை, சக்தியிலே மிகுந்தவன், கருத்திலே மிகுந்தவன், சாஸ்திரத்தில் மிகுந்தவன், உனக்கு நேர்மையான
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய் இருடா கப்புனு.
சாஸ்திரங்களை சொன்னவன்.
ஆ
அன்னவனை அமருக்கு அனுப்பி வைத்த உண்டான அமர் செய்ய சொல்ற.
ஆ இல்ல, இத முன்னே செஞ்சிருக்கலாம்ல.
சரிதா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா,
இந்த மயிலுக்கு எதுக்கு நீ ஆள் அனுப்புன்னு கேட்ட?
நான் சொல்றது கவனி, நான் சொல்றது கவனி, இங்க பாரு, சொல்றதை கவனி.
ஆ சரி. ஆ ஆ ஆ
இப்போது அமர் செய்ய வேணும் ஆனால் அடித்தால் கணையாழி மோதிரத்தால் அடிக்க வேண்டும்.
அது கீழே விழுந்துச்சுன்னா எடுத்துன்னு ஓடிடலான்னு. ஆ மோதிரத்தை எடுத்துன்னு ஓடிடலான்னு.
அடித்தால் கணையாழி மோதிரத்தால் அடிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
இல்லை என்றால் திருடினால் ஒரு கஜானா திருட வேண்டும்.
வேண்டாம், இப்ப எங்கடா இந்த மாதிரி சொத்து சேர்த்து வச்சா அது அர்ஜுன திருடன்னு பாக்குறேன்.
அதை விட ஆனா ஒரு பொண்ணை திருடினா இவரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை திருடணும்.
சரி. ஆ சரி.
அப்படி இன்று மூன்று வாக்கு தத்துவம் உண்டு.
ஆ ஆ
சரிக்கு சரி பலம் உள்ளவன் இடத்திலே போர் புரிந்தால் வெற்றி தோல்வி என்பது வீரன கழகுண்டு.
ஆ தெரியும். சரி.
எப்படி அப்படி என்று பழமொழி இருக்குது.
ஆ ஆ ஆ
அமர் செய்ய வேணுமானால் நீ சகதேவனை அமருக்கு அழைப்பது அவர் நல்லதில்லை, நல்லதில்லை.
நல்லதல்ல. ஆ அதனால அதாவது உன் புத்தி உன்னை விட்டு பிரியாது. உன் புத்தி உன்னை விட்டு பிரியாது.
நான்
நீ எப்பேற்பட்டவன்? மாடாடு மேய்த்தவன், மந்தக்கடை காத்தவன், ஆட்டுப்பட்டியில நீட்டு படுத்தவன்.
மருமகனே மருமகனே மருமகனே, நான் சொல்வது கவனி.
ஆ ஆ
என் வீட்டு மாப்பிள்ளை நீ, என் வீட்டு மாப்பிள்ளை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பாண்டவர்களோட துன்பப்பட்டு நான் தனியா இருக்கிறேன். அதனால உன்னோட சேர்ந்து வாழலாம்னு உதவி சொல்லுகிறேன்.
எதுக்கு வாழ்றதுக்கா?
ஆனா நம்முடைய வீரியம் என்ன,
சரி.
யார் திரும்பி கூட பார்க்க
பராக்கிரமம் என்ன,
ஆ
மாட்டேன்றாங்க.
தைரியம் என்ன? ஆனா அப்பேற்பட்ட வனங்காபுரி மன்னனுக்கு இவன் ஒரு சிறுபிள்ளை போல் வராது.
சரி, எப்படியோ என் முடிவை நீ குறிச்சிட்ட.
சரிதா?
பீமன் அனுப்பு, நான் சண்டை போடுறேன் போ.
அமர் செய்ய வேணுமானால் இவனோடு அமர் செய்வார்.
பீமன் அனுப்பு, அனுப்பு போன.